Hi all, happy Sunday and happy September. So இது நாளைக்கு நம்ம subject intellectual property law or also like intellectual property rights. So இந்த ரைட்ஸ் பற்றி பேசுகிறது தான் இந்த சட்டங்கள். ஆப்வியஸ்லி இந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியோட என்ன உரிமைகளோ அந்த உரிமைகள் பற்றி பேசக்கூடிய சட்டங்கள் தான் வந்து இந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி லா. ஸோ இந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி லா அப்படிங்கிறது வந்து ஒரு அறிவு சார்ந்த நமக்கு வந்து நம்ம என்ன வந்து ஒரு ப்ராடக்ட்ஸோ ஒரு கண்டுபிடிப்புகளோ இல்லை ஒரு ஆர்டிஸ்டிக் ஒர்க்ஸோ என்ன நம்ம கண்டுபிடிக்கிறோமோ அது எல்லாமே வந்து இந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸில் வந்து வருது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்ப்போம். இப்போ இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிறோம், அதுக்கு முன்னாடி ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னா அது இப்போதைக்கு நம்ம வந்து ரெண்டு வகைப்படும் மேஜராக. ஒன்று வந்து டேஞ்சிபிள், இன்னொன்று வந்து இன்டேஞ்சிபிள். ஸோ ப்ராப்பர்ட்டிஸ் டேஞ்சிபிள்ங்கிறது வந்து கண்ணால் காண்பது, எது எல்லாமே வந்து ஒரு மூவபிள் இம்மூவபிள் இருக்கட்டும், எதுக்கு ஒன்று எதுக்கு ஒரு சாலிடாக வந்து ஒரு உருவம் இருக்கோ ஒரு உருவகப்படுத்தப்படுதோ அது எல்லாமே வந்து கண்ணால் காண்பது, அது எல்லாமே டேஞ்சிபிள். அது இப்போ இன்டேஞ்சிபிள் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னா வந்து இது வந்து இதில் வர்றது தான் இந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிஸ். இதில் வந்து இது வந்து என்னென்னா அறிவார்ந்த ஒரு சொத்து. ஸோ இது வந்து அறிவு சார்ந்த ஒரு சொத்து உரிமைகள் பற்றி பேசுகிறது. ஒரு அறிவு மூலமாக நம்மளோட அறிவு அது மூலமாக நாலேஜ் அது மூலமாக கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கிற விஷயங்கள் வந்து அதுக்கு வந்து நமக்கு நாமே வந்து உரிமை உரிமை கோரி அதை அதை பெற்றுக்கொள்கிறது வந்து இந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸு. ஸோ இது பேசிக்கலாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதோட எக்ஸ்பிளனேஷனே intellectual property means creations of the human mind and intelligence நம்ம சொல்கிற மாதிரி. அதனால தான் அந்த இன்டெலிஜென்ஸுங்கிற வார்த்தையிலேருந்தே அந்த இன்டலெக்சுவலுங்கிறது வந்துடுது. ஸோ இப்படி கூட வச்சுக்கலாம் நீங்கள், கலெக்ஷன் ஆஃப் that intelligence அப்படிங்கிறதுனால வந்து அது இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி. ஸோ இப்போ இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிக்குள்ளே மெயினாக உள்ளே போகிறதுக்கு முன்னாடி புக் படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விபோ அப்படின்னு சொல்லி டபிள்யூஐபிஓ அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. இந்த டபிள்யூஐபிஓங்கிறது வந்து வேர்ல்டு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆர்கனைசேஷன், அதாவது சர்வதேச அளவில் உள்ள ஒரு நிறுவனம் இது. இந்த நிறுவனம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பார்த்தா ரெண்டு வகையான கேட்டகரிஸ் அவங்க வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. அதில் ஒன்று வந்து இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டி, இன்னொன்று வந்து காப்பிரைட். இது இது வர்றதுக்கு முன்னாடி இவங்க இந்த இன்டர் ஏன் இந்த விபோ வந்து இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசுகிறோம் இங்கே அப்படின்னா, இது வந்து ரெண்டு ட்ரீட்டிஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க சர்வதேச அளவில். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா Paris Convention for the Protection of Industrial Property. இது வந்து பாரிஸில் ஒரு நடந்த ஒரு ஒரு கன்வென்ஷன்னு, அதிலிருந்து ஒரு முடிவெடுத்து ஒரு ட்ரீட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இதை இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வருடம் eighteen eighty three this was formed. So after three years maybe அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் இந்த ஆர்டிஸ்டிக் ஒர்க்ஸு, இந்த லிட்ரரி ஒர்க்ஸ், இதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கருதி திருப்பி வந்து பெர்னே அப்படின்னு சொல்லி பிஇஆர்என்இ அப்படின்னு இன்னொரு ஒரு ஊரில் அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கன்வென்ஷன் இதே மாதிரி நடத்தி அதுக்கு இதுக்கு வந்து இதுக்கு ப்ரொடெக்ஷனுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காப்பி ரைட்ஸ் எல்லாம் ப்ரொடெக்டடாக இருக்கணும், யாரும் ஒருத்தர் காப்பி ரைட்ஸை இன்னொருத்தர் யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதும் இருக்குது. இன்னொன்று வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டி, ஒருத்தங்க பண்ணுற அந்த மாடல்ஸு, ஒரு இது ஒரு அந்த ப்ராடக்ட்ஸ் குட்ஸ் அதோட வந்து ட்ரேட்மார்க்ஸு அதெல்லாம் வந்து இன்னொருத்தங்க காப்பி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ட்ரீட்டிஸையுமே வந்து அடாப்ட் பண்ணி அது மூலமாக வந்து ஃபங்க்ஷன் ஆகிறது தான் இந்த World Intellectual Property Organisation W I P O. இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் த்ரீ மார்க்ஸ் வந்திருக்கு நிறைய இடங்கள்ல. ஸோ இப்போ இந்த இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டி நம்ம இப்போ பார்த்தது வந்து பாரிஸ் கன்வென்ஷன் படி. ஸோ பாரிஸ் கன்வென்ஷன் பண்ணது industrial property, Berne Berne Convention பண்ணது வந்து it is relating to the artistic work. Artistic works அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா வந்து கலைநயம் சார்ந்த, அதாவது கலை சார்ந்த க ஒரு கண்டுபிடிப்புகள். அதுக்கு உதாரணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம புத்தகங்கள், எழுத்தாளர்கள் எழுதுகிற புத்தகங்கள், புக்ஸு, மியூசிக்கு, கம்போஸ்டு மியூசிக்கு, இசை, பெயிண்டிங்ஸ், ஓவியங்கள், ஸ்கல்ப்சர்ஸ், சிற்பங்கள், ஃபிலிம்ஸு, திரைப்படங்கள், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம்ஸ், எலக்ட்ரானிக் டேட்டாபேசஸ், இது எல்லாமே வந்து இதில் வந்து அந்த ஆர் அந்த ஆர்டிஸ்டிக் க்ரியேஷன்ஸு இது எல்லாமே சேர்ந்து வர்றது, இது எல்லாமே இதுக்கு காப்பிரைட்டு சொல்கிறது வந்து இந்த பெர்னே கன்வென்ஷனோட ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இது. ஸோ இந்த காப்பிரைட்டுக்கு வந்து இன்னொரு ஒரு பேரும் இருக்குது, அது ஆத்தர்ஸ் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லி அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக அப்புறம் பார்ப்போம் பின்னாடி. இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா வந்து அது வந்து பேட்டன்ஸு, நம்ம பண்ணுற கண்டுபிடிப்புகளோட பேட்டன்ஸ், இதெல்லாம் பின்னாடி கொஞ்சம் விளக்கமாகவே வருது. So industrial designs, trademarks.